ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம க்ரீக் மித்தாலஜியோடைய origin of creation video பார்க்கலாம். முதல்ல முதல்ல என்ன உருவாச்சுன்னா, இந்த உலகமே வந்து எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு காலி ஸ்பேஸாக இருந்தது. வெற்றிடம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி காலியாக இருந்தது. அப்போ வந்து காயான ஒரே ஒரு சக்தி மட்டும் இருந்தது. காயா தான் மதர் எர்த், ஓகேங்களா? அப்போ இந்த காயா வந்து வெறுமையாக இருக்காங்க, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இது, நம்ம மட்டும்தான் இருக்கோம், எங்கே சுற்றி பார்த்தாலும் எதுவுமே இல்லை அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப லோன்லியாக இருக்கனால அவங்க அவங்களோட சக்தியை யூஸ் பண்ணி யுரேனஸ் உருவாக்குறாங்க. யுரேனஸ்ன்றது வந்து காட் ஆஃப் ஸ்கை, ஓகேயா? அவங்கள உருவாக்குறாங்க. அவங்கள உருவாக்குனதுக்கு அப்புறமேட்டுக்கா அவங்க அவங்க ரெண்டு பேரும் நிறைய நேரம் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி பழக பழக ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து, அதாவது ஒரு இரவு பொழுதுல ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து குழந்தையும் பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தை பெற்றுக்கும் போது தான் அதுதான் வந்து ஆரிஜின் ஆஃப் கிரியேஷன் சொல்லப்படுது. என்னென்ன குழந்தைங்க பிறக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு முதல்ல பிறக்கிற குழந்தை பேர் வந்து சைக்ளோப்ஸ். சைக்ளோப்ஸ் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப ஒரு கண்ணு மட்டும் தான் இருக்கும் அவங்களுக்கு. பயங்கரமாக மான்ஸ்டர் மாதிரி இருப்பாங்க. ரொம்ப பெரிய உருவமாக இருப்பாங்க. ஒரு கண்ணு தான் வச்சுருப்பாங்க, ஓகேவா? இவங்க தான் சைக்ளோப்ஸ். ரெண்டாவது வந்து ஹெக்கட்டான்ஜியஸ் பிறந்தாங்க. ஹெக்கட்டான்ஜியஸ் வந்து ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க பார்க்கவே. எப்படின்னா 3 கை 50 தலை அப்படின்னு பயங்கரமாக ஜெயிண்ட் மாதிரி ரொம்ப அருவருப்பாக பயங்கரமாக இருப்பாங்க பார்க்கவே பயமாக, ஓகே. அடுத்தது தேர்டாக அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க தான் வந்து டைட்டன்ஸ். இவங்க வச்சு தான் மெயின் கதையே இருக்குது, ஓகேங்களா? டைட்டன்ஸ் வந்து 12 குழந்தைங்க பிறந்தாங்க. அவங்களும் எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல மலை அளவுக்கு ரொம்ப பெருசாக ஜெயிண்ட் மாதிரி தான் பிறப்பாங்க, ஓகே. ஆக்சுவலி இவங்கெல்லாம் காட்க்கு பிறந்தவங்கள. ஸோ இவங்களாம் வந்து ரொம்ப ஜெயிண்ட் மாதிரி பயங்கரமாக இருப்பாங்க. இவங்களுக்கும் நிறைய பவர்ஸ்லாம் உண்டு. அப்புறம் இவங்க எல்லாரையும் பார்த்தோன்னே யுரேனஸ் என்னடா நம்ம பசங்களே இப்படி ரொம்ப பயங்கரமாக இருக்காங்க, நம்மளே ஒரு நாள் அழிச்சிருவானுங்களோ அப்படின்னு பயந்துட்டு அவர் ரொம்ப பயந்தது வந்து ஹெக்கட்டான்ஜேஸ், அந்த 3 கைகளும் 50 தலையும் இருக்கும்ல, அந்த குழந்தைங்களை பார்த்து யுரேனஸ் பயந்தார். பயந்துட்டு என்ன பண்ணாருன்னா, அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அதான் காயா, காயாவோட வயிற்றுக்குள்ளேயே அவங்கள சிறைப்பிடிச்சு வச்சுட்டாரு. அவங்களோட வாம்லேயே ஹெக்கட்டான்ஜேஸை அடைச்சி வச்சுட்டாரு. அதனால காயா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. காயாக்கு வந்து இவங்களை வயிற்றுல அடைச்சி வச்சதுனால நிறைய டைம் ஸ்டொமக் பெயின் இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஹெக்கட்டான்ஜேஸ் வந்து அவங்களோட குழந்தை இல்லையா, ஸோ அதனால காயாக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்ம ஹஸ்பண்டே நம்ம குழந்தைய வந்து இந்த மாதிரி சிறைப்பிடிச்சு வச்சுட்டாரு, இவங்களை எப்படியாவது காப்பாற்றணுமேனு சொல்லிட்டு இவர் இப்போ யுரேனஸ் வந்து ரொம்ப கெட்டவராயிட்டார். காயாவை கொடுமைப்படுத்துறது இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணும்போது பேசாமல் நம்ம யுரேனஸை கொன்றுலாம் அப்படி யோசிக்கும் போது இவங்களால கொல்ல முடியாது. ஏன்னா இவங்களோட பவர்லேருந்து எடுத்து தான் யுரேனஸை இவங்க கிரியேட் பண்ணாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இவங்களால யுரேனஸ் அழிக்க முடியாது. ஸோ இதுக்கு வந்து அழிக்கிறதுக்கு யார்கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்க பசங்ககிட்டே ஹெல்ப் கேட்பாங்க. மிச்ச பேர் இருக்காங்க சைக்ளோப்ஸும் டைட்டன்ஸும், இவங்ககிட்ட கேட்பாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் சைக்ளோப்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ அப்பா எவ்வளோ சக்தி வாய்ந்த ஆள், அவரால் என்னால் எதுவும் பண்ண முடியாது, எங்களை கொன்றுவார் அப்புறம், ஸோ நாங்கள் எதுவும் வரமாட்டோம் அப்படி சொல்லிட்டு அவங்க பயந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் டைட்டன்ஸ் கிட்ட கேட்டாலும் டைட்டன்ஸும் யாரும் முன்னாடி வரமாட்டாங்க. ஆனால் டைட்டன்ஸில் வந்து லாஸ்ட்டாக பிறந்தார். லாஸ்ட்டாக பிறந்தவர் பேர் தான் குரோனோஸ், ஓகேயா? டைட்டன்ஸோட லாஸ்ட் பிறந்தவர். அதுதான் மொத்த குழந்தைகளையும் கடைசி குழந்தை. அவர் வந்து ரொம்ப தைரியமாக ஓகே நான் அப்பாவை அழிச்சிடுறேன், அப்பாவை அழிச்சு நம்ம என் கூட பிறந்தவங்கள நான் காப்பாத்துறேம்மா அப்படி சொல்லிட்டு காயா கிட்ட சொல்லிட்டு குரோனோஸ் போவார்.
ஸோ யுரேனஸ் வழக்கம் போல் ஸ்கையில் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பார். அப்போ வந்து குரோனோஸ் போயிட்டு அழிக்கலான்னு போகிறப்போ வந்து இப்போ இவர் குரோனோஸ் அழிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. அழிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட ஒரு சக்தி இல்லை இல்லையா? அப்போ காயாட்ட கேட்கும்போது அந்த நேரத்தில் வந்து என்ன ஆகும்னா, வானத்துலேருந்து ஒரு எரிக்கல் வந்து விழும். அந்த எரிக்கல்லேருந்து காயா வந்து ஒரு ஸ்வாடு உருவாக்குவாங்க. அந்த ஸ்வாட் பேர் தான் அந்த ஸ்வாட் ஆஃப் என்டர்னிட்டி. ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்வாட், ஓகேயா? அந்த ஸ்வாடை வந்து குரோனோஸ் கிட்ட கொடுத்து, நீ வந்து இதை வச்சு உங்கள் அப்பாவை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காயா அனுப்பி வைப்பாங்க. அப்போ குரோனோஸ் வந்து ஸ்கைக்கு போவார். ஸ்கையில் போயிட்டு வந்து நம்மளுடைய யுரேனஸை தேடுவாங்க. அப்போ தேடி பார்க்குறப்போ வந்து அவர் நல்லா தூங்கிட்டு இருப்பார் மேகத்துக்கு நடுவில். அப்புறம் அந்த மேகத்தெல்லாம் விலக்கி பார்த்தா செமையாக தூங்கிட்டு இருப்பாரா. சரி, இவனை தூங்கிட்டு இருக்கும் போதே அழிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு குரோனோஸ் என்ன பண்ணுவார்னா, யுரேனஸோடைய பிறப்புறுப்பையை அறுத்துடுவார். அப்போ அறுக்கிறப்ப என்ன ஆகணும், பயங்கர வலியில யுரேனஸ் கத்துவார். அதே மாதிரி அவரோட ரத்தம் ஃபுல்லாக பூமியில தெரிக்கும். பூமியில படுறனால தான் அப்போ என்னன்னா நிறைய நதிகள், அதுக்கப்புறமேட்டுக்கா காடு, மலை, மர தேவதைகள், இந்த மாதிரி நிறைய கிரியேஷன்ஸ்லாம் பிறந்தது. அதுக்கப்புறம் அவர் பிறப்புறுப்புலேருந்து, யுரேனஸோட பிறப்புறுப்புலேருந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அதுதான் வந்து ஆம்பிடைட், அவருக்கு கடைசியாக பிறந்த ஒரு பொண்ணு, ஓகேயா? இப்போ நம்ம குரோனோஸ் வந்து அவங்க அப்பாவான யுரேனஸையே கொன்னுட்டாரு. அப்போ யுரேனஸ் வலியில துடிக்கும் போது ஒரு சாபம் விடுவார். என்னை எப்படி நீ கொன்னியோ, அதாவது என்னைய வந்து என் பையனான நீயே கொன்னியோ, இதே மாதிரி உனக்கு பிறக்கிற குழந்தையால தான் நீயும் சாவ அப்படி சொல்லிட்டு செத்து போயிடுவார் யுரேனஸ். அப்புறம் இதுக்கப்புறம் இந்த மொத்த ஆட்சி, இந்த எர்த் எல்லாமே வந்து குரோனோஸ் கையில தான். இப்போ இவர் தான் வந்து இவங்களுக்குலாம் ரொம்ப கிங் மாதிரி அப்படி இருப்பார். ஆனால் வந்து காயா என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அவங்களுடைய சகோதரர்கள்லாம் அவங்களுடைய வயிற்றுல இருந்து மீட்பாங்க அப்படி சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் வந்து குரோனோஸ் வந்து அவங்க அம்மாவுக்கே துரோகம் பண்ணிடுவார். அது என்ன நினைப்பாருன்னா, ஹெக்கடான்ஜெஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்கல்ல, 50 தலை அப்புறம் 3 கையெல்லாம் கொண்டு. ஸோ இவங்க வெளியே வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ராஜாவாக இருக்க முடியாது, நம்மளால் இது எல்லாத்தையும் ஆள முடியாது அப்படி சொல்லிட்டு பயந்து அவங்கள வந்து சிறையிலேயே வச்சிருப்பாங்க. அதாவது காயாவோட வயிற்றுக்குள்ளேயே விட்டுட்டுவாங்க, காப்பாற்ற மாட்டார். ஸோ காயா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, என்னடா நம்ம பையனும் நமக்கு துரோகம் பண்ணிட்டானேன்ட்டு. அப்புறம் இந்த டைட்டன், சைக்ளோப்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி மாதிரி அமைச்சு நல்லபடியாக வாழ்ந்தாங்க. அப்போ என்ன பண்ணுவார்னா, குரோனோஸ் வந்து அவங்க தங்கச்சியான ராயாவே மேரேஜ் பண்ணிப்பார். மேரேஜ் பண்ணிட்டு அவங்கள வந்து லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கும்போது குழந்தை பெற்றுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து முதல் குழந்தை பிறக்கும், குரோனோஸ் அவர் வாயில போட்டே சாப்பிட்ருவாரு. ரெண்டாவது குழந்தை பிறக்கும், வாயில போட்டு சாப்பிட்ருவாரு. 3, 4, 5ன்னு எல்லா குழந்தைங்களையுமே அவர் வாயில போட்டு சாப்பிட்ருவார். அப்போ வந்து அவங்க ஒய்ஃப் ராயா இருக்காங்களா, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா நம்ம ஹஸ்பண்டே நம்ம குழந்தைங்கள சாப்பிட்றாரு, அப்போ நமக்கு வாரிசே இல்லாமல் போயிடுமா, 1000 இருந்தாலும் அவங்க குழந்தை இல்லை, அவங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். பிறந்த உடனே எடுத்து சாப்பிட்ருவார் குரோனோஸ். ஸோ என்ன பண்ணுறது அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆறாவது ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேர் தான் ஜியோஸ். அவர் பிறக்கும் போதே ரொம்ப அழகாக, ரொம்ப ஃபேராக, வெள்ளையாக, ஸ்கை மாதிரி பிறந்தார். கண்ணெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு குழந்தைய போயிட்டு குரோனோஸ் கிட்ட கொடுத்து அழிக்கிறதுக்கு ராயாக்கு மனசே வரலை. அதனால ராயா ஒரு பிளான் போட்டு அங்கே இருந்த மரதேவதைகளுக்குலாம் ஹெல்ப் கேட்டு மந்திரக்காடில் கொடுத்து அவங்கள வளர்க்க சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு காட்டுக்குள்ளே கொடுத்து அமிச்சிட்டாங்க, எப்படியாவது என் குழந்தைய நல்லபடியாக வளர்த்துருங்கன்னு சொல்லிட்டு ஜியோஸை கொடுத்து விட்டுருவாங்க. கொடுத்துட்டு வந்து பார்த்தா குரோனோஸ் குழந்தைய சாப்பிட்றதுக்காக வந்திருப்பாரு. என்ன என் குழந்தை எங்க அப்படி சொன்ன உடனே இவங்க ஏமாத்துவாங்க. ராயா ஒரு கல்லை காமிச்சு இதுதான் ஆறாவதா பிறந்த குழந்தை, பிறக்கும் போதே கல்லாக தான் பிறந்துச்சு அப்படின்னு. ஆனால் அந்த குரோனோஸ் அப்போ கூட கல்லை கூட விட்டு வைக்காம சாப்பிட்டுட்டு போயிடுவார்.
குரோனோஸ் எதுக்காக அவங்க குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா, யுரேனஸ் அவ சாபம் விட்டுருந்தார்ல, இந்த மாதிரி உன் குழந்தையால் தான் நீயும் சாவ அப்படின்னு, அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் பிறக்கிற குழந்தை எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாரு. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகும்னா, ஜியூஸ் வந்து வளர்ந்துடுவார். அவருக்கு வந்து பவர் இருக்கும். ஏன்னா குரோனோஸ் வந்து ஒரு கடவுள் இல்லை, கடவுளோட குழந்தையா பிறந்தனால அவருக்கு வந்து தண்டர் பவர் இருக்கும். அவரால் அந்த வானத்தை தண்டரை எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த இவனை வந்து வளர்த்தது எல்லாமே மர தேவதைகள் தான். காட்டுக்குள்ளே வளர்த்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய மந்திர சக்திலாம் தெரியும். அந்த சக்தியெலாம் சொல்லி கொடுத்து நிறைய ஸ்பெல்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம ஜியூஸ்க்கு டீச் பண்ணி அவங்க வளர்த்தாங்க. ஸோ அந்த காட்டில் ரொம்ப ஒரு வீரனாக நல்லபடியாக வளர்ந்தார். அவர் வளர்ந்ததே வந்து அவங்க அப்பாவை கொல்றதுக்கு தான் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். இது சொல்லி கொடுத்தா வளர்த்தாங்க, உங்கள் அப்பாவை நீ கொல்றதுக்காக தான் நீ பிறந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வளர்ந்த உடனே சரி நம்ம அப்பாவை கொல்ல போகணும், அதுதானே நம்ம வேலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ, ஆனால் யோசிக்கிறாரு அவங்க அப்பாவை கொல்ல முடியாது. டைட்டன் வந்து எப்பவுமே ஜெயிண்ட் மாதிரி இருப்பாங்க. அதுவும் குரோனோஸ் ரொம்ப ஜெயிண்ட் மாதிரி பயங்கரமாக இருப்பார். அவர் கொல்ல போனோன்னா சைக்ளோப்ஸ், அதான் டைட்டன் குரோனோஸோடைய பிரதர்ஸ் இருக்காங்க, சைக்ளோப்ஸும் மிச்சம் இருக்க டைட்டன்ஸும் நம்ம ஜியூஸை கொன்றுவாங்க. ஜியூஸ்க்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்போ பயந்துட்டு இருக்கும் போது வந்து அந்த மர தேவதைகள், அதாவது லிட்ரலாக அவங்கள வளர்த்த அம்மா இருக்காங்கல்ல, இவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எர்த் உலகத்துலேயே வந்து ஒரு பெரிய சூனியக்காரர் இருக்கான், அவன் பேர் மெடாஸ். மெடாஸ்கிட்ட போயிட்டு நீ ஹெல்ப் கேளு, அவன் வந்து உனக்கு தேவையானது எல்லாத்தையும் தருவான் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. உடனே நம்ம ஜியூஸ் வந்து மெடாஸை தேடி போவார். மெடாஸ் பார்த்தோடனே மெடாஸ் புரிஞ்சுப்பார், இவன் தான் இதுக்கப்புறம் இந்த உலகத்தை ஆள போகிறான், இவன் அவங்க அப்பாவை கண்டிப்பாக கொன்றுவான் அப்படின்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒரு பெரிய சூனியக்காரர். ஸோ மெடாஸ் வந்து ஜியூஸை பார்த்த உடனே சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேஜிக்கல் போர்ஷன் கொடுப்பாங்க, ட்ரிங்கிங் சொல்யூஷன் மாதிரி. ஸோ இதை கொடுத்து வந்து நீ வந்து உங்கள் அப்பா குரோனோஸ் கிட்ட இதை எப்படியாவது குடிக்க வச்சுட்டேன்னா உன்னோட பிரதர்ஸ், அதாவது ஜியூஸ் கூட பிறந்தாங்கல்ல மிச்சம் இருந்தவங்கெல்லாம், உன் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து அவர் வயிற்றுக்குள்ளேருந்து வெளியே வந்துடுவாங்க, அவங்கள நீ காப்பாற்றிடலாம், அவங்கள வச்சு உன்னால் குரோனோஸ் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேஜிக்கல் ட்ரிங்கை வந்து ஜியூஸ் கிட்ட மெடாஸ் கொடுப்பாரு. அப்போது அந்த ட்ரிங்கை வந்து ஜியூஸ் எடுத்துட்டு அவங்களோட நிஜமான அம்மா இருக்காங்கல்ல ராயா, அவங்க கிட்ட போவாங்க. போன உடனே முதல் தடவை அவங்க அம்மாவை இவரும் பார்க்குறாரு, ராயாவும் வந்து ஜியூஸை பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரிங்கை கொடுத்து ராயா கிட்ட வந்து நம்ம ஜியூஸ் கொடுப்பாரு. கொடுத்துட்டு இந்த மாதிரி அப்பாவை இதை குடிக்க வைக்கணும், குரோனோஸ் எப்படியாவது இதை குடிக்க வச்சாதான் அவரை வந்து அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராயாட்ட சொல்லுவாங்க. ராயாவும் உடனே சரி நீ இங்கே ஒளிஞ்சுக்கோ, நம்ம மாளிகையிலேயே ஒளிஞ்சுக்கோ, நான் எப்படியாவது அவரை ஏமாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு ராயா சொல்லுவாங்க. அப்புறம் ராயா எப்படியோ குரோனோஸை ஏமாற்றி அந்த ட்ரிங்கை குடிக்க வச்சிருவாங்க. குரோனோஸும் அதை குடிச்சிருவாரு. அதை குடிச்ச உடனே குரோனோஸ்க்கு வலி தாங்க முடியாமல் பயங்கரமாக கத்துவார். அந்த நேரம் பார்த்து ஜியூஸும் மறைஞ்சிருந்தாருல, வெளியே வந்து குரோனோஸ் முன்னாடி நிற்பார். அவ்வளோதான், ஜியூஸை பார்த்தோன்னே குரோனோஸ்க்கு புரிஞ்சிடும், இவன் தான் நம்மளை அழிக்க வந்திருக்கவன், இவன் நம்ம பையன் தான் அப்படின்னு நல்லாவே இவருக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சுட்டு கத்திட்டு இருக்கும்போது மிச்சம் இருக்க டைட்டோன் சைக்ளோப்ஸ் எல்லாருமே வந்துருவாங்க, என்னாச்சு கத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறப்போ ஒரு வயிறுலேருந்து அப்படியே ஏதோ அசைஞ்சு அசைஞ்சு வாய் வழியாக வந்து விழுது. என்னன்னு பார்த்தா இவர் முழுங்கின மிச்ச குழந்தைங்க. இப்போ குரோனோஸோட வாயிலிருந்து அவரோட முதல் குழந்தையான ஹெஸ்டியா வராங்க. அடுத்து டிமெட்டர் செகண்ட் குழந்தை, மூணாவது வந்து ஹேரா மூணாவது பொண்ணு, நாலாவது வந்து ஹேடஸ், அப்புறம் பொசைடன், அப்புறம் ஷெரான். இவங்க எல்லாருமே வந்து பிறக்கிறாங்க. இந்த சென்ஸ் அவர் வாயிலிருந்து வெளியே வந்து விழுறாங்க. அவ்வளோதான். இவங்கெல்லாம் வந்த உடனே ஜியூஸும் வெளியே வந்துருந்துட்டு இவங்களோட சிப்ளிங்ஸ் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு மந்திர போர்ஷன் வச்சுருப்பாங்க, ஸ்மோக் வர மாதிரி. அதை போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க சிப்ளிங்ஸ் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு மறைஞ்சு வந்து அந்த மந்திர காட்டுக்குள்ளே வந்துடுவாங்க.
இப்போ நம்ம ஜியூஸும் ஜியூஸோட பிரதர் சிஸ்டர் இவங்க எல்லாருமே எஸ்கேப் ஆகி மந்திரக்காட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் குரோனோஸ்க்கு செம்ம கோவம் ஆகிடும். அதாவது நம்ம குழந்தை உயிரோட தான் இருக்கோம், மிச்சம் இருக்கவங்களையும் நமக்கு வாயிலிருந்து வெளியே எடுத்துட்டோம், கண்டிப்பாக நம்மளை அழிச்சிருவானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம குரோனோஸ் வந்து அவரோட பிரதர்ஸ் இருக்காங்களா சைக்ளோப்ஸும் டைட்டன்ஸ் கிட்டேயும் பேசுவாங்க, இந்த மாதிரி நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படி சொல்லிட்டு. இப்போ தான் வந்து நம்ம போர் ஆரம்பிக்க போகுது, காட்ஸ் வெர்சஸ் டைட்டன்ஸ். ஓகேயா?